இன்னும் சிறுவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பை அண்ட் செல்னு சொல்லி ஒரு பொருளை வாங்கி இன்னும் ஒரு நபருக்கு விற்கிறாங்க. இதெல்லாமே கடைசியில் ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையில தான் போய் முடிய போகும். எப்போ உங்களுடைய பர்சனல் செல்போன் இன்னும் ஒரு நபரோட கைக்கு போகுதோ அப்பவே உங்களுடைய பேங்க்ல இருந்த பணம் பேங்க் டிராஃபினால் தான் அதிகமான மோசடிகள் நடைபெறுகின்றன.
Bank draft looked real. He took it to a Scotiabank to
இங்கே இவங்க பை அண்ட் செல்ல $40க்கு ஒரு பிஜாமாவை விற்றுருக்குறாங்க. வந்தது $40 அல்ல, இவங்களோட அக்கௌண்ட்லேருந்து $2,740 வெளியில் போயிருக்கு.
I was shocked. I thought this could never happen to me.
Royal பேங்க்லேருந்து இவங்களுக்கு ஒரு கால் வந்திருக்கு. மோர்கேஜ் லைன் ஆஃப் கிரெடிட்லேருந்து $15,000 வெளியில் போயிருக்குன்று.
Your call may be recorded for quality.
A person on the line says her accounts are under attack.
எந்த ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது சோஷியல் மீடியாவில் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஷேர் செய்ய வேண்டாம்.
Gives instructions to have your personal phone number transferred over to their own phone. And
இப்போ வேலை இல்லாமல் வேலை தேடுறவர்களுக்கு தான் அதிகமான ஸ்கேம் நடைபெறுகின்றது. இங்கே நீங்கள் ஒரு பில் பேமெண்ட்டை வந்து குறைச்சி கட்டினால் என்ன நடக்கும்? அடுத்த மாத பில்லில் வந்து வட்டியோட அதிகமான பணத்தை செலுத்த வேண்டும். இதே நீங்கள் அதிகமான பணத்தை வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது உங்களுக்கு நடக்காட்டியும் உங்களோட பிள்ளைகளுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. 90% ஸ்கேம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்கின்றது. ஸ்கேமுக்கு தமிழில் பொய், பித்தலாட்டம், களவு, கொள்ளைன்னு கூட சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஒரு பணத்தை உங்களுக்கு தெரியாமல் எப்படி கொள்ளை அடிக்கிறது, உங்களுடைய வீக்னஸை யூஸ் பண்ணி, இதைத்தான் நாங்கள் ஸ்கேம்னு சொல்கிறோம். இது ஒரு பேங்க் மூலமாகத்தான் நடைபெறுகின்றது. ஒரு சிலர் வந்து ஒரு சில டீல்கள் வந்தால் இதை முடிச்சிடுவோம், இதை விட்டால் திரும்பி இந்த மாதிரி டீல் வரவே வராது. இது உங்களுடைய வீக்னஸ். இந்த வீக்னஸை இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க என்பதை பாருங்கள். இவங்க புஷ் மார்க்கில் வந்து $40க்கு ஒரு பிஜாமா செட்டை வந்து விற்க போட்டிருக்கிறாங்க. புஷ் மார்க்குன்றது ஒரு வெப்சைட், கிஜிஜி மாதிரி ஒரு பை அண்ட் செல், நீங்கள் க்ளோத்திங் வாங்கலாம், விற்கலாம்.
website that brings together buyers and sellers, allowing users to purchase new and second-hand items. Bialavuk posted pajamas for $40 and someone offered to buy them.
இந்த இடத்துல ஒருவர் வந்து இந்த பயர்கிட்ட வந்து தான் $40க்கு இந்த பிஜாமா செட்டை வாங்குறேன், இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா சொல்லி இந்த பயர் வந்து ஓகே பண்ணி அக்செப்ட் பண்ணியுள்ளார். அவர் இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியுள்ளார். இந்த பயர் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ளே போகும் பொழுது பாஸ்வேர்டு ஒன்று கேட்டிருக்கு. இந்த $40 டிப்பாசிட் பண்ணுறதுக்கு அவர் கொடுத்த அந்த பாஸ்வேர்டை வந்து இவர் வந்து என்டர் பண்ணும் பொழுது இவருடைய லிங்க் வந்து இங்கே ஃப்ரீ செய்யப்பட்டுள்ளது. இந்த ஃப்ரீ செய்யப்பட்டவுடன் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் $40 டிப்பாசிட் காசு வர்றதுக்கு பதிலாக $2,740 இவங்களோட அக்கௌண்ட்லேருந்து வெளியில் போயிருக்கு.
I was shocked. I thought this could never happen to me.
இந்த இ டிரான்ஸ்ஃபரில் ஒரு ஹேக் ஒன்று நடந்திருக்கு. எப்படின்னு சொன்னால், பயர் வந்து இவங்களோட அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் தன்னுடைய கண்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணி இவங்களோட அக்கௌண்ட்லேருந்து இவங்க அவங்களுக்கு அனுப்பின மாதிரி $2740 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உள்ளார். இதுதான் இங்கே நடந்தது. இவங்க இன்றைக்கு பேங்க்கில் போய் ஃபைட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனால் பேங்க்கில் வெளிப்படையாகவே தெரிகின்றது. எப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு நபரோட நேமை கண்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணி நீங்கள் தான் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறீங்க, வேறு எந்த வழியிலையுமே இந்த காசு வெளியில் போகலன்று கூறப்பட்டு உள்ளது.
A link there that was for $40, which is what I was selling it for, an e-transfer. Perfect.
Bjelovuk says she was sent what looked like a regular e-transfer link, so she decided to deposit the money.
I clicked Tangerine. I put in my client number and password. So I entered in the security code thinking everything is fine.
But after she did that, the website froze. Someone she didn't know added their name to her e-transfer contact list, and she was scammed out of $2,740.
இந்த மாதிரி நிறைய பேர் மக்களுக்கு இது நடந்திருக்கு. ஆனால் வெளியில் சொல்ல மக்களுக்கு வெக்கத்திலேயே வெளியில் சொல்கிறதில்லை. ஸோ நீங்களும் உங்களுக்கு தெரியாத நபருடன் வந்து இ டிரான்ஸ்ஃபர் செய்வீங்களா இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எவ்வளவு பணம் லூஸ் பண்ணுறீங்க என்பது வந்து உங்களோட பேங்க் பேலன்ஸை பொறுத்து தான் உள்ளது. இங்கே அவங்களுக்கு ஆர்பிசிலேருந்து ஒரு கால் வருது. ஸ்க்ரீன் பார்த்தா ராயல் பேங்குண்டு அப்படியே எழுத்துல இருக்குது. இவங்க ரிசீவ் பண்ணுறாங்க ஃபோனை, அப்படியே ப்ரொஃபஷனலாகவே உங்களோட பேசுகிறாங்க.
Platt is at home preparing dinner when the call comes in. The caller ID reads RBC, her bank. She picks up and hears a familiar recording.
Your call may be recorded for quality.
A person on the line says her accounts are under attack.
என்னன்னு சொன்னால், உங்களுடைய ஆர்பிசி அக்கௌண்ட்டில் ஒரு அட்டாக் நடந்துள்ளது. அதாவது உங்களுடைய செல்ஃபோனில் இருக்கிற ஆப்பில் நாங்கள் தார 4 பின்கோடையுமே நீங்கள் வெரிஃபை பண்ணி எங்களுக்கு ரீசெண்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை என்று. அதுக்கு பிறகுதான் இவங்களுக்கு நிம்மதியே வந்தது.
The code comes in, she types it in, and after more explanations, she hangs up feeling relieved.
It was absolutely, totally normal.
But minutes afterwards, another call. This time, it's her real bank.
They had told me that there had been two wire transfers out of my business account. I never set up those wire transfers.
$15,000 gone.
கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் ராயல் பேங்க்லேருந்து உங்களுக்கு ஒரு கால் வருது. அதுதான் உண்மையிலேருந்து ராயல் பேங்க்லேருந்து வார கால். அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களோட அக்கௌண்ட்லேருந்து 2 டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, 7500 7500 உங்களுடைய மோகேஜ் லைன் ஆஃப் கிரெடிட்லேருந்து $15,000 வெளியில் சென்றுள்ளதென்று.
இன்றைக்கும் இந்த பணம் வந்து இவங்களை திரும்ப போய் சேரவே இல்லை. இவங்க ராயல் பேங்கை தான் குறை சொல்கிறாங்க. எப்படி ஒரு 4 பின் நம்பரை வச்சு இவங்க வந்து இந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் இந்த பணத்தை இவங்க வெளியில் எடுத்தாங்கண்டு இதுக்கு ராயல் பேங்க்கும் ஒரு காரணம் என்று இவங்க சொல்கிறாங்க. ராயல் பேங்க் என்ன சொல்லுது, இந்த மாதிரி கோல்கள் வந்தால் நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் ஹேங் பண்ணி போட்டு நீங்கள் நேரடியாகவே ராயல் பேங்க்குக்கு கால் பண்ணி வெரிஃபை பண்ண சொல்லி தான் ராயல் பேங்க் கூறுகின்றது.
Their app is supposed to be safe, and I didn't give any codes over the phone, and I didn't, you know what I mean? So, and I didn't click any links sent to me. So I don't understand how that is all my fault. Like, clearly there's a security issue within their app.
But the bank claims otherwise. RBC won't comment on her specific case.
அடுத்தது லக்ஸரி பொருட்கள். இது உங்களுடைய வீட்டில் இருக்கிற அதி பெருமதியான ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய பெருமதியான ஒரு வாகனமாக இருக்கலாம். இந்த தொகை எல்லாமே அதிகமாக இருக்கிறதால எல்லாருமே இப்போ பேங்க் டிராஃபை தான் நாடுவார்கள் சேஃப்டி ரீசனுக்காக. இந்த பேங்க் டிராஃப்ன்றது உங்களோட அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த பேங்க் டிராஃபை எடுக்க முடியும். ஆனால் இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால் அதிகமான ஸ்கேம் வந்து இந்த பேங்க் டிராஃபினால் தான் நடைபெறுகின்றது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த இடத்துல 2 டிரான்சாக்ஷன் நடந்துள்ளது, ரெண்டுமே ஸ்கேம் செய்யப்பட்டுள்ளது.
They gave me the consumer confidence that it was real.
Todd Munyung of Sutton West runs a spray foam insulation business and recently had to sell a spray foam trailer. He put it on Kijiji and a buyer told him he would pay with a bank draft. Munyung says he checked with his bank before accepting payments.
And they told me to get a certified money order or a bank draft, which I did, and the receipt with it where it came from the bank.
A buyer gave Munyung a Scotiabank bank draft of almost $156,000, left with the trailer, and at first everything seemed fine.
Brought it to the bank. I had them look at it. They said it was real. They put it in 4 days later. It's gone.
இங்கே கிஜிஜி வெப்சைட்டில் ஸ்ப்ரே ஃபோம் ட்ரெய்லர் ஒன்று ஆல்மோஸ்ட் $156,000 விற்க போட்டிருக்கு. இந்த பயர் வந்து செல்லர்கிட்ட ஒரு பேங்க் டிராஃபை வழங்கியுள்ளார் அந்த $156,000. ஸோ இந்த செல்லர் போய் இந்த டிராஃபை கொண்டு போய் பேங்க்கில் போய் டெல்லர் மூலமாக செக் பண்ணி பார்த்துருக்கார், இது ஒரிஜினலாக இதில் பணம் இருக்காண்டு. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இது ஒரிஜினல் தான், ஆனால் உங்களுக்கு 3 to 5 business days எடுக்கும் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு. அதை நம்பி இந்த ட்ரெய்லரை வந்து அந்த பயர் வந்து அப்படியே வாங்கி கொண்டு போயிட்டார். ஆனால் 4 நாட்களுக்கு பிறகு தான் தெரியும் இந்த பேங்க் டிராஃப்ட் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு பேங்க் டிராஃப்ட் என்று. உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், பேங்க்கில் காசு இருந்தால் மட்டும்தானே பேங்க் டிராஃப்ட் எடுக்கலாம், இது எப்படி ஸ்கேமாக மாறுமெண்டு.
இன்னும் ஒரு ஸ்டோரியை கருங்க. இங்கே ஒருவர் ஸ்கிட் ஸ்டியர் விற்க ட்ரை பண்ணியுள்ளார். 20 நிமிஷம் இதை வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, நாங்கள் இதை வாங்குறோம்னு சொல்லி $108,000க்கு நேராக ஸ்கோஷியா பேங்க்கில் போய் ஒரு பேங்க் டிராஃப்ட் வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க செலருக்கு. பேங்க் டிராஃப்ட் மட்டுமே இல்லை, ரிசீட்டும் கொடுத்துருக்குறாங்க இந்த பேங்க் டிராஃப்ட் எப்படி எடுத்தோம்னு. ஸோ இந்த செல்லர் என்ன சொல்லியிருக்கார், ஓகே நான் உங்களை நம்புறேன், நான் இதுக்கு பேங்க்கில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி நேராக பேங்க்கில் போய் கன்ஃபார்ம் பண்ணியுள்ளார். இது ஒரிஜினல் தான், நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லைன்னு பேங்க் கூறியுள்ளது. அதுவும் 3 to 5 டேஸில் வந்து இந்த டிரான்சாக்ஷன் உங்களோட காசு வந்து உங்கள்கிட்ட வந்து சேருமுண்டு. ஸோ இவங்க இந்த வெஹிக்கிளை கொண்டு போயிட்டாங்க. ஆனால் சரியா 2 நாளில் பேங்க்லேருந்து ஒரு கால் வருது, இது ஒரு ஃபேக்கான ஒரு பேங்க் டிராஃப்ட் என்று.
They were here maybe 20 minutes, asked a few questions, tried it out, and then they loaded up and took off.
The selling price for the skid steer was just over $108,000. Before the buyer came, they agreed payment would be made with a bank draft.
They're comfortable with the situation. Like, there's a receipt from the transaction. He had called from a bank.
Bennett says while he felt the bank draft looked real, he took it to a Scotiabank to ask a teller if it was legitimate.
Teller looked at it, said, yeah, no, you're good. It's a legit check. And says, yeah, I even have the receipt. Nothing to worry about. It'll clear.
The bank draft did clear, but 2 days later it was declared fraudulent and the money was removed from his account.
And 100% fake.
இதை எப்படி இவங்க செய்கிறாங்கன்னு சொன்னால், வாரவங்க மட்டும்தான் ரியல், அவங்களுடைய பேர் ஐடி எல்லாமே ஃபேக். அதே நேரத்தில் இந்த பேங்க் டிராஃப்ட் பேங்க் ரிசீட் எல்லாமே ஏஐ டெக்னாலஜியை வச்சு அப்படியே ஒரிஜினல் மாதிரி செய்கிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் காசு இருக்குதான், ஆனால் இந்த பணம் இவங்களுடைய பணம் இல்லை, மற்றவர்களுடைய பணம். அந்த பேங்க்கில் எவ்வளோ யார்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த தொகையை பார்த்து அந்த அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேங்க் டிராஃபை இவங்க ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பேரையுமே இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொள்கிறாங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜரில் வந்து என்னென்னு சொன்னால் ப்ரைவேட் சேல்ஸ், இந்த மாதிரி கிஜிஜி வெப்சைட்டில் போய் நீங்கள் ஒரு பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் இதில் வார பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நாங்கள் பொறுப்பில்லைன்னு இந்த வெப்சைட்லேயே போட்டுள்ளது. இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு போலீஸில் போய் ஒரு கேஸை போட்டு எங்களுக்கு இப்படி இப்படி ஒன்று நடந்துன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதோடைய ப்ரொசீஜர்ஸ் இதோடைய கேசஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது இழுபட்டு கொண்டே போகும். ஏன்னு சொன்னால் வாரவங்க எல்லாருமே ஃபேக்கான ஐடியில் தான் வாராங்க. லேட்லியாக ஒருவர் வந்து $78,000 ஒரு லெக்சஸ் காரை விற்க போட்டிருக்கார். இவர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கார் என்ன ப்ரைஸ்ன்ட்டு. இவங்க $78,000 தான் கடைசி ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நான் வெஹிக்கிளை வந்து பார்க்குறேன்னு, பிடிச்சிருந்தா வாங்குறேன்னு சொல்லி இந்த நபர் வந்து இந்த வெஹிக்கிளை பார்த்து ஓட்டி பார்த்துட்டு, ஓகே இதுதான் என்னுடைய ஐடென்டி கார்டு, இதுதான் என்னுடைய கிரெடிட் கார்டு, பேங்க் பேலன்ஸை காட்டியிருக்கிறார். ஃபோனாலேயே காட்டி போட்டு $78,000 தானே, நான் ரெடியாக வந்துருக்கிறேன் பேங்க் டிராஃப்ட் சொல்லி பேங்க் டிராஃபை அந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்கிறார். ஓனர்ஷிப்பை தாங்க கையெழுத்து வச்சு மிச்ச வேலை எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காரை வாங்கிட்டு போயிருக்கிறார். விற்றவங்க அவ்வளோதான், 2 நாள் 3 நாளுக்கு பிறகு தான் தெரியும் ஃபேக்கான பேங்க் டிராஃபை கொடுத்து இந்த காரை வாங்கியிருக்கிறாங்க. சரி, வந்தவர் தான் ஒரிஜினல் பார்த்தா வந்தவர்கிட்ட முகத்தை தவிர மிச்சம் எல்லாமே பொய். அது மட்டுமல்ல, எந்த ஒரு பிஸ்னஸுமே பப்ளிக் மீட்டிங்கில் நடக்கக்கூடாது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், வீட்டுக்கு வர வேணாம், வீட்டில் கிட்ஸ் இருக்கிறாங்க, ஒய்ஃப் இருக்குது, தனக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லி டிம் ஹோர்டனில் மீட் பண்ணுவோம், பார்க்கில் மீட் பண்ணுவோம், இல்லாட்டி வால்மார்ட் பார்க்கிங் லாட்டில் மீட் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஒன்று, அவங்க விற்கிற பொருளில் ஏதோ ஒரு கோளாறு இருக்குது, இல்லாட்டி உங்களையும் டார்கெட் பண்ணலாம் ஒரு பப்ளிக்கில், அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற காசுகளை தட்டி பறிக்கலாம். இல்லை ஒரு ஜெனியூனாக இருந்தால் கூட இந்த பொருளை வாங்கிட்டு போகிறீங்க, வீட்டை போனால் பிறகு இந்த பொருளை பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அந்த நபர் திருப்பி கண்டெக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த நபர் எங்கே இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு சேஃப்டி ரீசனுக்கு எந்த ஒரு பிஸ்னஸுமே பப்ளிக்கில் நீங்கள் செய்ய வேண்டாம். இப்போ அதிகமான ஸ்கேம் வந்து ஃபோனுக்குள்ளால தான் கனெக்ட் ஆகுது. எப்போ உங்களோட ஃபோன், பர்சனல் ஃபோன் இன்னும் ஒரு நபருக்கு போகுதோ அப்போவே உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், பேங்க் இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவரால் எடுக்கக்கூடியதாக உள்ளது. Let's say நீங்கள் ஒரு ஃபோனை ரிப்பேர் பண்ண போகிறீங்க, ஒரு ஸ்க்ரீன் சேஞ்ச் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு டேமேஜ், வாட்டர் டேமேஜில் உங்களோட ஃபோனை ரிப்பேர் பண்ண கொடுக்குறீங்க. அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் அவங்க நினைச்சா உங்களோட ஃபோனுக்கு உள்ளே போய் உங்களோட பேங்க்கை அக்சஸ் பண்ணலாம். Let's say அவங்களுக்கு பாஸ்வேர்ட் தெரியாட்டியுமே நினைச்சா ஃபொகாட் த பாஸ்வேர்டு அடித்தாவே உங்களோட ஃபோனுக்குள்ளால டெக்ஸ்ட் மெசேஜாக ஒரு கோடு ஒன்று வரும். அந்த கோடை என்டர் பண்ணாவே அவங்க பேங்க்குள்ளே போய் உங்களோட காசை அக்சஸ் பண்ணக்கூடியதாக இருக்கலாம். ஒன்று, நீங்கள் வந்து அதில் நின்று உங்களோட ஃபோனை வாங்கிட்டு வரணும், இல்லாட்டி உங்களோட சிம் கார்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும், ரிமூவ் பண்ணி நீங்களாவே வச்சுக்கொள்ளணும். Let's say உங்களோட சிம் கார்டில் ஒரு டேமேஜ் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புது சிம் கார்டு போட்டாலும் உங்களோட பழைய சிம் கார்டை கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் ஒரு சில நேரத்தை சொல்லுவீங்க, இந்த ஃபோனை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி என்னுடைய சோஷியல் மீடியாவை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்கன்னு. செய்கிறவன் வந்து உடனே செய்ய மாட்டான், ஏன்னா சந்தேகம் வரும், நேரம் காலம் பார்த்து தான் செய்வான். உங்களுடைய ஃபோனுன்றது ஒரு வாலெட் மாதிரி கவனமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். இப்போ எங்கள் ஒரு பழக்கம் இருக்குது, யாராவது ஒரு ஸ்கேம் கால் வந்தால் அவருக்கா ஆன்சர் பண்ணி பார்ப்போம், இல்லாட்டி ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒரு லிங்க் வருது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்ப்போம், அந்த லிங்க்குள்ளே என்ன தான் இருக்குண்டு. இது எங்களில் இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம். ஆனால் ஒவ்வொரு முறையுமே அந்த நாங்கள் அந்த லிங்கையோ அந்த கால்ஸை அட்டன் பண்ணும் பொழுது நாங்கள் எங்களுடைய ஒரு இன்ஃபர்மேஷனை நாங்கள் வெளியில் கொண்டு போய் சேர்க்குறோம். இதுதான் அவங்களுக்கு தேவை. எப்போ அவங்களுக்கு எங்களோட இன்ஃபர்மேஷன் முழுசாக தேவைப்படுதோ அப்போ தான் அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க. எப்படியாவது ஒரு வேலை தேடிக்கொண்டு ஆன்லைனில் அவங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வருதுன்னு பார்ப்போம். திடீரென்று ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வரும், வேலை தேடுறீங்களா, ஒரு நாளைக்கு $100லேருந்து $300 மட்டும் நீங்கள் மேக் பண்ணலாம்ண்டு. இப்படி வேலை இல்லாமல் இருக்கிறவங்க 100% அந்த டெக்ஸ்ட் மெசேஜை பார்த்து அதுக்கு ஒரு ஆன்சர் பண்ணத்தான் போகிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க, உங்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு எங்களோட நீங்கள் குரூப்பாக தொடர்ந்து வேலை செய்வீங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு $500,000 கூட நீங்கள் மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரோக்ராமாக ஆரம்பித்து சொல்லுவாங்க. எப்படி சொன்னால், நாங்கள் உங்களுக்கு ஒரு $1,000 உங்களோட அக்கௌண்ட்டில் போடுறோம், உங்களுடைய இன்ஃபர்மேஷன், பேங்க் இன்ஃபர்மேஷன்லேருந்து உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வாங்கி எடுத்துருவாங்க. பிறகு நீங்கள் அந்த குரூப்பில் வேலை செய்வீங்க, $1,000 அவங்களோட ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு உங்களை வேலை செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் அந்த $1,000 ஏற்ற ப்ராடக்டை விற்று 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 $2,000 $3,000 மட்டும் போயிடுவீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை ப்ராடக்டை விற்கிறதுக்கு. அவங்க இப்போ என்ன சொல்லுவாங்க, ஆப்ஷன் தருவாங்கன்னா, நீங்கள் ஒரு $1,000 $2,000 உங்களோட ஓன் மணியை போட்டு அதிகமான ப்ராடக்டை விற்பீங்களா இருந்தால் டெய்லி நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ நீங்கள் மேக் பண்ணுறீங்கன்ட்டு. இவர் என்ன செய்வார், ஒரு $2,000 போட்டு பார்ப்பார், தன்னுடைய ஓன் மணியை போட்டு பார்ப்பார். பார்த்தா 3,000 4,000 உண்டு. அவருடைய ஏர்னிங் வந்து கூடிக்கொண்டே போகும். இந்த பணத்தை இவர் விட்ரோ பண்ண பார்ப்பார். இந்த சிஸ்டம் இவரை விடாது. இன்னொரு 14 டேஸ் 15 டேஸுக்கு பிறகுதான் நீங்கள் விட்ரோ பண்ணலாம்ண்டு. அதாவது இப்போ இவர்கிட்ட லிமிட்டை இல்லை, காசு இல்லை, இன்னும் அதிக பணத்தை போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் 15 டேஸில் இன்னும் அதிகமான பணத்தை நீங்கள் மேக் பண்ணலாம்ண்டு. இவங்க என்ன செய்வாங்க, அந்த அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இவருக்கு ஆசையை காட்டி காட்டிக்கொண்டே இருப்பாங்க. ஒரு சிலர் 10,000 20,000ன்னு சொல்லி கிரெடிட் கார்டில் காசு எடுத்து உடனே இந்த வியாபாரத்தில் போட்டு 70,000 80,000 டாலர் காட்டுற மாதிரி இந்த சிஸ்டத்தில் காட்டுற மாதிரி எல்லாம் பார்த்து கொண்டே இருப்பாங்க. சரியாக 13 14வது நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்கௌண்டே க்ளோஸ் பண்ணப்பட்டு இவர் போட்ட முழு காசையுமே அவங்க ஸ்கேம் பண்ணிடுவாங்க. ஒரு நாள் உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ்லேயோ இல்லாட்டி ஆன்லைன்லேயோ இமெயிலோ ஒரு இந்த மாதிரி ஆஃபர் வந்தால் ஒரு நாளைக்கு $300லேருந்து $500 இல்லாட்டி $1,000 மட்டும் மேக் பண்ணலாம்னு ஒரு மெசேஜ் வந்தால் அதை நீங்கள் நம்ப வேணாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறவங்க கூட அவ்வளோ மேக் பண்ண போகிறது இல்லை. இங்கே நீங்கள் ஒரு பில் பேமெண்ட்டை வந்து குறைச்சி கட்டினால் என்ன நடக்கும், அடுத்த மாத பில்லில் வந்து வட்டியோட அதிகமான பணத்தை செலுத்த வேண்டும். இதே நீங்கள் அதிகமான பணத்தை செலுத்துவீங்களா இருந்தால் உங்களுக்கு கிரெடிட் பேக்குன்னு தான் காட்டும் வழியே அவங்க உங்களுக்கு வட்டி பே பண்ண போகிறது இல்லை. இவங்க ஒரு மிஸ்டேக் கொண்டு விட்டுட்டாங்க. எப்படின்னு சொன்னால், இவங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில் வந்து 84 ரூபா 72 சதம். இவங்க வந்து இந்த பில் பேமெண்ட்டில் வந்து ஒரு மிஸ்டேக் விட்டுட்டாங்க. 84 ரூபாய்க்கு பதிலாக $8,472 பே பண்ணிட்டாங்க மிஸ்டேக்காக. இப்போ இந்த பணத்தை வந்து இவங்க திருப்பி கேட்குறாங்க, நாங்கள் அதிகமாக $8,000 கிட்ட நான் பே பண்ணிட்டேன். ஆனால் இந்த எலக்ட்ரிசிட்டி பில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், தங்களால் இந்த ரிஃபண்டை உங்களுக்கு திருப்பி தரத்துக்கு சிஸ்டத்தில் இடம் இல்லை. அதாவது நாங்கள் இதை கிரெடிட்டாக வச்சுக்கொள்கிறோம், மாதம் மாதம் இந்த பணத்திலிருந்து உங்களோட பில்லை கழிச்சு கொண்டு வாரோம்ண்டு. இவங்க இப்போ 6 மாதமாக ட்ரை பண்ணுறாங்க இந்த காசை எப்படியாவது திருப்பி பெறுறதுக்கு. இன்னுமே இவங்களுக்கு இந்த பணம் திரும்பி போய் சேரவில்லை. இன்றைக்கு எல்லாமே 14, 15 வயதுடைய பிள்ளைகள் எல்லாமே பேரண்ட்ஸ்ட பேங்க் அக்கௌண்ட் கேட்குறாங்க. ஆன்லைனில் வந்து பிஸ்னஸ் செய்கிறதுக்கு நிறைய டெக்ஸ்ட் மெசேஜ் வருது. ஒரு நாளைக்கு 300லேருந்து 500, 1000 டாலர் கூட மேக் பண்ணலாம்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. இன்னும் சிறுவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பை அண்ட் செல்னு சொல்லி ஒரு பொருளை வாங்கி இன்னும் ஒரு நபருக்கு விற்கிறாங்க. இதெல்லாமே கடைசியில் ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையில தான் போய் முடிய போகும். ஸோ கவனமாக இருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.